டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும் ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ் ட்ரிபிள் நைன் ஃபோர் டூ டபுள் ஃபோர் ட்ரிபிள் ஒன் அண்ட் ட்ரிபிள் நைன் ஃபோர் டூ டபுள் ஒன் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படியே எங்கள் முன்னவர்களில் அறிவார்ந்த பெருமக்கள் ஆற்றலாளர்கள் யாராக இருந்தால் அவனுக்கு என்னுடைய வாகனத்தை கடத்திக்கிட்டு போயிட்டு அதுக்கு வேற வண்ணம் அடித்து விற்கிற மாதிரி எங்கள் பாட்டனார் எடுத்துக்கிட்டு வந்து திராவிட பேரொழி திராவிட போராளியில் ஒரு சிலையை வச்சதுனால அந்த சிலை பக்கம் போகாமல் இங்கேயே நாங்கள் வந்துட்டோம் எங்களுக்கும் ஒரு காலம் வரும் இதெல்லாம் மாற்றி எழுதுவதற்கு அண்ணல் அம்பேத்கர் எங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் பொதுவா உலக மானுடர்களுக்கு ஏற்பித்ததுதான் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று பன்னெடுங்காலமாக நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட தமிழ் பேரினத்தின் மக்கள் குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் தலைமுறை தம்பிதங்கள் எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிற காலம் எங்களுக்கான வரலாற்றை நாங்களே எழுதுவோம் பெருமைக்குரிய எங்கள் பாட்டனாருக்கு தமிழ் பேரின பிள்ளைகள் எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம் அவர் நினைவை போற்றி அவர் கனவை சுமந்து நாங்கள் பயணிப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம்

இதை எதிர்த்து நான் ஊடகத்தின் வாயிலாகவும் சரி பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் பேசியிருக்கேன் இது வந்து மாநில தன்னாட்சி மாநில சுயாட்சி நாயகர்கள் என்று நாயகர் என்று விழா எடுத்து பாராட்டிக் கொள்கிறவர்கள் வெக்கப்படவில்லை இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்க எழுப்புறோம் அதுக்கு யாரிடத்திலையும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறைதான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பதை எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வுல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நூத்தி எண்பது இப்படி வாங்கி வர்றேன் ஆனால் நான் மருத்துவம் படிக்கணுங்கிற எனக்கு கனவு இருக்கு ஆனால் நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதுல நான் தோற்றுட்டா தோற்றுறேன்ங்கிறீங்க ஒரு எண்ணூத்தம்பது மதிப்பெண்களை பெற்று அதை எல்லையில தேர்ச்சி வர்றேன் பார்டர்ல பாஸ் பண்ணி வர ஒரு மாணவன் நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன்கிறீங்க இது எந்த மாதிரி எந்த மாதிரியான போக்கு என்பதை மனச்சான்று இருக்கிற மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து செஞ்சு இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேர்ல பல ஆயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்க ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை உங்கள் முன்னாடி உங்கள் பார்வைக்கே நான் வைக்கிறேன் இந்த ம நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது இந்த நாடு நடத்துதா அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக்குங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்து இந்த கேள்வியை நான் பல முறை எழுப்பியிருக்கேன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற நீ அது இருக்கிற தனியார் உன் நாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு த என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க இது எவ்வளவு கொடுமையானதுன்னு பாருங்க அவன் யாரு இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து அவன் எங்க எங்க குலதெய்வம் அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்யற தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்ய தேர்தல் எப்படி சரியா நடத்துவ எப்படி நடத்துவ இதுல என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறைதான் அப்ப அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமாக வந்துடும் அதே தரம் தான் ஆனா நீட்டு எழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்க சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தகாரத்தனம்ங்கிறத சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதி இருக்கு தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது இருக்கு ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாத கிராமப்புறங்களில் வரக்கூடாத கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களாம் இருக்கு நான்லாம் தான் எங்கள் ஊரில் அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களா நாங்க இருக்கோம் சிமிலி விளக்குல மன்னெண்ண விளக்குல படிச்சவங்க அப்ப எங்கள் நிலமையெல்லாம் அப்ப நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாயி போயிரும் பொசிங்கி போயிரும் கருகி என்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வையில்லாது எப்படி இந்த நீட்டு தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்த போது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில அப்ப மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயோ இல்லை நாங்க அப்படி இப்படி நீட்டை நாங்க ஓடிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம்னு நீங்க கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேல கையெழுத்துவாங்க நீங்க என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டில் குப்பை எழுதிக்கு போட்டு போயிட்டீங்க யார்ட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சீங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சிங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்து எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுறாங்க என் மாநிலத்தில் மட்டும் கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான் பூணூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார்னா அரக்கையா வெட்டுற உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலற்றுற அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கடத்துற காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிதான் பேச்சு கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தெழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளைய மூக்கத்துக்குள்ளைய நீ விட்டா மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணு செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்றேன் இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள விட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு என்ன நம்ப சொல்றேன் அருணா கொடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலிய கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டுல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமாயா இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலேயே கல்வி ஏன் சுகமா இல்லாம இருக்கு கொடுமையா இருக்கு உங்களை எல்லாம் யாரா மருத்துவராக கேக்குறீங்களா என்ன என்ன கொண்டு கணக்கில் வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையிட சூப்பர்வைசர் என்ன பண்றாரு பதவியடைகளை நின்றுட்டு யாராவது வரானு பார்த்து நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலி தர நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்துல மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டுல மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்கிருந்து கழட்டுது மூக்குச்சியை போட்டு தழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு சவுளி கடையில நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் போட்டிருக்காங்க

கஷ்டப்படுவேன் என்னவா ஆசிரியர் கேட்கிறான் இந்த நாட்டு ஒரு சாபக்காடு ஒருத்தன் கூட நான் நல்ல அரசியல் தலைவனாகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தனும் சொல்றது இல்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவர் ஆவேன் சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு கடைசி அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்ச பிள்ளைகளை கொல்றா குடிக்க வச்சு கொள்ற படிக்க போற இடத்துலையும் தேர்வு விடாம கொள்ற என்னதான் அது நாடுது என்னதான் நாடுது கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு இருக்க மூக்கு தீய போட்டு கலட்டிக்கிட்டு இருக்கேன் அறிவுங்க யாராவது கேட்க மாட்டேங்கல யாருமே கேட்க மாட்டேங்கல எங்க இந்த மூக்கு எப்படிங்க பிட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில என்னங்க பிட்டு கொண்டு எப்படிங்க கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும் குடிக்க வச்சு தாலியா இருக்கிற படிக்க வச்சு தேடுவதும் தாலியா இருக்கிற இது என்ன நாடுது கேட்டா நாங்கதான் சுயாட்சி நாயகன் இதுதான் சுயாட்சிய தேர்வு எழுத வரும்போது பிள்ளைகள்லாம் கடைசி அரை மணி நேரம் உட்காந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு எழுதுங்க வாசல்ல நிக்க வச்ச அந்த பிள்ளைகளை காட்சியை பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமான்னு பாரு மறுபடி மறுபடி இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைன்னா பாரு நானு என் பாட்ட அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு சொல்றேன் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவனை நீட்டு உன் நீட்டை பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டுன்றேன் நான் ஏன்னா ஆந்திரால பீகார்ல மத்த மாநிலத்துல எழுதும் போதெல்லாம் இப்படித்தான் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் கழட்டி கழட்டி விடுறியா காவல்துறைக்கு எங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன வேலை பெண் ஏன் என் பிள்ளைகள் சுடிதார கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலை ஏன்னா அக்யூஷ்டானங்கள்ல என்னது இது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கைரேகை கண்வெளியெல்லாம் எடுத்த செக்யூரிட்டா ஏர்போர்ட்டுக்குள்ள வானூர்திகளை போக முடியல சூவ கழுத்து பெல்ட்டை கழுத்துங்கிற ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமால அடிச்சுட்டு போறேன் பகல் கமல் அடிச்சுட்டு போறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட் போகுது என் என்ன இங்க பிடிச்சு நோன்ட்டு இருக்கேன் என்ன நீ உன் பாதுகாப்பு இத்தனை மாநிலங்கள் எழுதும் போது என் மாநிலத்துல மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டா நல்லா நல்லாட்சி கொடுத்துட்டேன்னு அவரே சொல்லி பார்ப்ப அவரே சொல்லிப்பா அவர் தரா பாருங்க தலைவர் கலைஞர் மட்டும் மட்டுமே இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமா ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை தான் சொல்லணும் அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா படுத்துவார் அப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறன கூட ஒரு வசதி இருக்குங்க அது உட்காந்து குடி அப்படின்னு எல்லாம் நின்னும் போலும் மரியாதையா குடுக்குறான் படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒண்ணு இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும் நீதிபதினா தேர்வு எழுதல வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கு தேர்வு இருக்கு எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிறார் இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள் பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்குற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு எம்பி ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடம் வைப்பான் வச்சு படிப்பான் படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் தேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் வேல்யூ பண்ணட்டும் வந்து நீ எழுதி அதிக மதிப்பெண் நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் அப்ப வருவான் தோற்று போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா இருக்குது சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதணும் இவர் எதும் எழுத மாட்டா உங்களுக்கு ஆடுங்க இது ஒரு கொடுமைதான் வேற ஏதாவது கேளுங்க வெறிய காலையில படிச்சு செய்தியை படிச்சு இருபத்தி ஆறு இதுக்கு முன்னாடி நல்ல கேள்வி எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய கேள்வி ஒரு ஒரு கேள்வியை கேட்டிங்க அறிவுபூர்வமான கேள்வி மக்களுக்கு சொல்லணும் முதல்ல இதை ஓழிக்கணும் நீட்டு படிக்கிற நீட் எழுதுற பிள்ளைக்கு மொத்தமாவே இது கொடுமை அதை ஓழிக்கணும்னு சொன்னீங்க இது ஒரு கேள்வி இது என்னத்துக்கு என்ன கேட்கறீங்க அது என் தம்பிட்டு தான் கேட்கணும் நீங்க ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்கணும் எனக்கிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரெடி ஆயிட்ட இருக்காரு உங்க கருத்து நன்றி என்கிட்ட கேளுங்க நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போயிட்டு இருக்கேன் ஏன் ஏன் கட்சி ஏன் அரசியல் இவங்க ரெண்டு பேருக்கு இல்லை இவங்க ரெண்டு பேருக்கு அதனால அதை விட்டுருங்க அதை விட்டுருங்க அது என் தம்பியுடைய விருப்பம் அவர் செய்யறாரு அதனால அதை போய் நான் கருத்து சொல்ல வேற சொல்லுங்க தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா நீங்க மாத்தலாம் இந்த காலனிங்கறதை எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்க நேத்தா ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு ரொம்ப நாளாவது தான் இருக்கு நாங்க சொன்னோம் குடியிருப்புகளா மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயர்ல அந்த குடியிருப்புகளை வச்சிருவோம் நாங்க சொன்னோம் அதை இன்னைக்கு யாரோ அது இப்ப தானே தமிழ்ல அரசாணை வருது திடீர்னு பாரதாசன் வந்து எங்க பா தாத்தா இருக்காப்ல போன வாரம் தான் பிறந்திருக்காப்ல அதனால இப்ப அவரு பிறந்த விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம் தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க ஆனால் கொண்டாடுகிற பெருமக்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன் புரட்சி பாவலன் பாவல பாக்கல்ல கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் பாடணும் எது சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் அதையும் பாடம் எடே அதையும் பாடம் சும்மா அங்க கொண்டாடி சும்மா இனிப்பு இருக்க கூடாது என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பாக்கு போறேன் அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமை எல்லாம் கேட்காம தான் அவன் முன்னாடி சேத்துக்கிட்டேன் வேற வேற ஆண்டு

ரொம்ப வேதனை வந்துருச்சு நான் சிரிச்சுட்டு அப்படியே தம்பி இப்ப எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு வழியா இருக்கு சிரிச்சுட்டு போயிடுவோம் வாங்க ஆனா இத சரி செய்யணுங்கிற வெறி இப்ப உங்களுக்கு ஒரு கோபம் இல்ல இந்த கோபத்தை தயவு செய்து இந்த கோப நெருப்பை அணைய விடாம இருங்கன்னு ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு இவங்கள பொசுக்கணும் தயவு செய்து இவங்கள ஒழிக்கணும் இதை விட கொடுமை இந்த பாலம் கட்டி திறக்க முன்னாடி இழிஞ்சு விடுது பள்ளிக்கூடம் கட்டி திறக்கு முன்னாடி இழிஞ்சு விழுந்தது பாலம் கட்டிட்டு போறாங்க ஒரு மலையில காணாம் பாலத்தை இதெல்லாம் ரோடு போடப்படல தம்பி ரோடு என் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா இருக்கும் அதான் மலை மேல வண்டி ஓட்டி போற மாதிரி இருக்கும் ஆனா தேர்தல் வரும்போது ரோடு போடப்படாது அந்த குண்டு குழி மூடப்படும் இது ஒரு தூராட்சி முறை ஆட்சி முறை இந்த ஆட்சி முறை

இல்ல அதுதான் நீங்க கல்வி நம்ம கல்வி முறையே கல்வி முறையே நம்மகிட்ட தப்பா இருக்கு எங்களுடைய கோட்பாடு எங்க அப்பா நம்மால் கடைசி வரை வலியுறுத்தியது நமக்கு எட்டாம் வகுப்பு வரை தேர்வு இல்லாத தேர்ச்சி சுவர் இல்லாத கல்வி உங்களுக்கு விளங்குதா எங்களுடைய கோட்பாடு இந்த தேர்வில்லாத தேர்ச்சி எட்டாம் முறைக்கு பிள்ளார ஆல் பாஸ் இல்ல ஆளார் புறமற்ற அங்க போயிட்டு ஒன்பதாவது ஒரு தேர்வு வைக்கிறோம் ஏன்னா பத்தாப்புல ஒரு பொது தேர்வு வருது என் பிள்ளைகளே என் செல்வங்களே பத்தாம் வகுப்புல இது மாதிரிதான் ஒரு தேர்வு வரும் இது ஒரு பெரிய வித்த கிடையாது இதுக்கெல்லாம் பயந்துக்கிறாத இது மாதிரிதான் வரும் இப்படி தாள் கொடுப்பாங்க கேள்வித்தால் அதுக்கு பார்த்துட்டு நீ இதுக்கு பதில் எழுதணும்னு ஒரு பயிற்சி அது பத்தாம் வகுப்பு இந்த பதினொன்னாம் வகுப்புலையும் பொது தேர்வு வைக்கணும்னு சொல்றது என்னன்னா சில தனியார் பள்ளிகள் என்ன பண்ணுதுன்னா நேரடியா ரெண்டாண்டும் ஆண்டும் தேர்ச்சியை காட்டுறதுக்கு பண்டா வகுப்புலேயே பாடத்தை நடத்தி விட்டுருது பண்டா பாடத்தை அங்க போய் என்ன செஞ்சிருதுன்னா தனித்திறன் போட்டியில போத்திறனுக்கு போகும்போது அவன் பதினொன்னாம் வகுப்புல இருந்து கட்டுறான் பிளஸ் ஒன்ல இருந்துலேயே அப்ப தெரியாம போயிருது பாடம் அப்ப நீ இதுல என்னன்னா இந்த கல்லூரி படிக்கிற மாதிரி பதினொன்னாப்புல ஒரு வேளை ஒரு பாடத்துல போனா பண்டாப்புல சேர்த்து எழுதிக்கலாங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தா நம்ம பிள்ளைகளுக்கு ரெண்டு பாடத்தையும் சரியா படிச்சு தேர்வு பண்ணிடும் அதுக்காக தான் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு இல்லாத ஒரு தேர்ச்சி முறையை கொண்டு வரணும்னு நாங்க சொல்றோம் இப்ப நீங்க சிபிஐல இதை சொல்றீங்க இன்னொரு பக்கம் புதிய கல்விக் கொள்கையில அவன் மூணாப்பு அஞ்சாப்பு எட்டாப்புள்ள பொதுத்தறிவு எழுதுன்றான் உலகத்திலே கல்வியில முதலிடத்தில் இருக்கிற நாடு தான் ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் அந்த தென்கொரியா என்ன செய்து எட்டு வயசுல தான் பிள்ளையும் ஒன்னா பிள்ளையே சேர்க்குது நீ என்னை எட்டு வயசுல பொதுத்தெருவு எழுதுங்கிற புரியுதா அப்ப அவன் என்ன சொல்றான்னா ஒரு ஒரு பொது தேர்வு எழுதும் போது அந்த பிள்ளை தோல்வி விட்டுருச்சுன்னா அந்த கல்விங்கிறது நெஞ்சுக்குள்ள ஒரு நஞ்சா பாய்ங்கரும் பள்ளிக்கூடம் போறதே நரகத்துக்கு போற மாதிரி ஆயிடும் அப்ப அந்த அந்த கல்வி இருக்கிற இருந்து இந்த பிஞ்சு மனசு ஒடிஞ்சு மனநலம் பாதிக்கப்பட்டு சமூக சீரழிவு ஆயிரும் அப்ப அதனால இது கல்விங்கிறது எப்பவுமே சுகமா இருக்கணும் சுமையா இருக்கக்கூடாது நாங்க அங்க படி ஆ அஞ்சு பாடத்தையும் நம்ம படிக்கணும் அஞ்சுலயும் நூறு நூறு வாங்கணும் வரலாறு நடத்துற ஒரு புவியர் தெரியாது புவியியல் நடத்துற ஒரு அறிவியல் தெரியாது தமிழ் நடத்துற ஒரு ஆங்கிலம் தெரியாது ஆங்கிலம் நடத்துறக்கு கணிதம் தெரியாது எல்லா ஆசிரியரும் தனித்தனியா நடத்துவாங்க ஆனா படிக்கிற நானும் நூறு வாங்கணும் நாலு பாடத்துல நூறு ஒன்னே மாதிரி அறிவாளி கிடையாது உன்னை மாதிரி டே டே இவனை மாதிரி படிங்கடா அறிவியல் ஆசிரியர் புவியியல் ஆசிரியர் அப்புறம் கணித ஆசிரியர் ஆங்கிலத்துல தோத்துட்டேன் முட்டா போயில அறிவு கட்டவனே நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்கு தண்டா லாய்க்கு எப்படி நாலு பாடத்துல பாராட்டினது ஆசிரியர் பாராட்டுனது உண்மையா ஒரு ஆசிரியர் அறிவட்ட முட்டா போயின்ற அது உண்மையா இதெல்லாம் ஒரு கொடுமை அதுக்குத்தான் நாங்க என்ன சொல்றோம் தனித்திறன் கல்வி வீரத்துறவி விவேகானந்தர் இந்த நாட்டுக்கு போதிச்சது அதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது அதை கண்டுணர்ந்து பேர் தான் கல்விங்கிறார் சச்சின் டெண்டுல்கர் பந்த அடிச்சாரா படிச்சாரான்னு அவன்ட பதில் இல்லை எங்களுடைய ஈடு இணையற்ற இசை மேதை எங்க அப்பா இளையராஜா படிச்சாரா இசை அமைச்சாரா எங்க ஐயா நடிகர் திலகம் உலகத்துல வர மிஞ்சின ஒரு நடிகன் இன்னும் பிறக்கல பிறக்க போதும்ல படிச்சாரா நடிச்சாரா ஒரே ஆற்றல் அவனை மிஞ்ச ஆள் கிடையாது அப்படிதான் எங்க ஐயா அப்துல் கலாம் ஒரே துறை அறிவியல் துறை ஒரே துறையில அவன் ஜவர் பழனியப்பன்னு இன்னைக்கு அமெரிக்கால மிகப்பெரிய மேதையா இருக்கிறார் எங்க ஐயா மருத்துவர் எங்க அப்பா முத்தமிடல் இன்னைக்கு அமெரிக்கால பல மருத்துவர்கள் உயர்ந்த மருத்துவ நிலையில இருக்காங்க ஒவ்வொருத்தரும் தரும் அப்படிதான் ஒரே துறை தான் எங்க அப்பா பாரதி ராஜாவ எங்க அப்பா இளையராஜா மாதிரி இசாமின்னு சொல்லக்கூடாது இந்த பாவத்துக்கு அந்தப்பா மாதிரி படம் எடுதுன்னு சொல்லக்கூடாது அவரவர் துறையில் மேதமை அததான் நீங்க பாக்கணும் கால்பந்தாடுறவனை கைப்பந்தாடுங்கிறது கைப்பந்தாடுறவன கால்பந்தாடுங்கிறது விருப்பத்துக்கு விளையாட விடு தனித்திர நாட்டில் சாதிச்சவன் தான் உலகெங்கும் நோபல் பரிசு பெற்ற பேரறிஞன் ஒரே துறையில் சாதிச்சவன் தான் அப்படித்தானே நீங்க அதை விட்டு விட்டு சும்மா போட்டு எல்லாம் எல்லாம் செய்யணும் நீங்க இதுக்கு போட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க காலவே விளையாண்டு கிரிக்கெட் விளையாட்டு ஒண்ணு இல்ல இப்ப சூப்பர் சிங்கர் இந்த சிறந்த யார் உங்களில் பிறகுதவ அதெல்லாம் நடக்குதுல நடன போட்டி பேச்சு போட்டில என்ன நடக்குது பாடி நம்ம பிள்ளைகள் சிறந்த இசை பயிற்சி பெற்று பாடுதுக எல்லா நாடுகளுமே பாடுது புகழ் பெறுது பொருளாதாரத்தில் மேம்படுது அவ்வளோதான் வாழ்க்கை போட்டு இங்கிலீஷ் பேஸ்டா இங்கிலீஷ் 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 நாலேஜ் நாட்டை லாங்குவேஜ் குழப்பிக்காத போட்டு அடுத்தவன் மொழி உனக்கு அறிவு நான் அலைகிற அறிவு கட்டத்தினத்தை முதல்ல விடு சும்மா பைத்தியக்கார மாதிரி பிரிட்டனில் பள்ளிக்கூடம் பாதை விட நல்லா இங்கிலீஷ் பேசுவாள் அவனுடைய தாய்மொழி அது அதை அறிவு அழிஞ்சுக்கிட்டு தனி என்னத்தே ஒன்று இது ஒரு ப இது ஒரு கொடும் இந்த முறை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் அது அதுக்கு ஒரு காலம் வருது விரைவில் வருது எங்கள் பாட்டனார் அயோத்தியாசர் பண்டிதருடைய பெரும்புகள் போற்றுவோம் அவருக்கு கவனவை நிறைவேற்ற எல்லோரும் பாடுபடுவோம் நன்றி வணக்கம்